TubeTamil காணொளி நேயர்களுக்கு வணக்கம். நேட்டோ அமைப்பு தன்னுடைய எழுபதாவது ஆண்டு நிறைவு தினத்தை அமெரிக்காவினுடைய வாஷிங்டன் டிசியில் கொண்டாடி கொண்டிருக்கின்றது. நேட்டோ அமைப்பு ஆரம்பித்து எழுபது ஆண்டுகள் கடந்து விட்டாலும் அமெரிக்கா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நேட்டோவில் இணைந்து கொண்டது நேட்டோவினுடைய வளர்ச்சியில் ஒரு முக்கிய கட்டமாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்றாம் ஆண்டு நாலாம் திகதி ஏப்ரல் மாதம் நேட்டோ அமைப்பு ஆரம்பிக்கப்பட்டது. அதன் பின்னர் ஹாரி எஸ் ட்ரூமன் அமெரிக்காவினுடைய அதிபராக இருந்த காலத்தில் அமெரிக்கா இணைந்த பொழுது நேட்டோவுக்கு புது வலு கிடைத்தது. அந்த வகையில் நேட்டோ அமைப்பு தன்னுடைய எழுபதாவது ஆண்டு நிறைவை கொண்டாடி கொண்டிருக்கின்றது. அமெரிக்காவுடன் இணைந்த காலத்தை நினைவூட்டுவதாக இது அமைந்திருக்கின்றது. இப்பொழுது நேட்டோ அமைப்புக்கு இருக்கின்ற பிரச்சனை தான் என்ன? நேட்டோ அமைப்பு ரஷ்யாவுடன் மிக நெருக்கடியான நிலைக்குள் தள்ளப்பட்டிருக்கின்றது. காரணம், நேட்டோ அமைப்பு தனக்கு அச்சுறுத்தலாக இருப்பதாக ரஷ்யா கூறுகின்றது. அந்த வகையிலே நேட்டோவிலிருந்து விலகுவதே நாடுகளுக்கு பாதுகாப்பு என்று சில நாடுகள் கருதுகின்றன. இதற்கு உதாரணமாக பின்லாந்து நாட்டை கூறலாம். பின்லாந்து நாடுதான் நேட்டோவிலே இருக்கின்ற நாடுகளிலே ரஷ்யாவிற்கு பக்கத்தில் இருக்கின்ற நாடு. ரஷ்யாவினுடைய அயல் நாடு ஆயிரத்தி முன்னூற்றி நாற்பது கிலோமீட்டர்கள் இந்த இரண்டு நாடுகளினுடைய நீண்ட எல்லை காணப்படுகின்றது. இரண்டு நாடுகளுக்கும் இடையே ஆறு மீட்டர் இடைவெளி இருக்கின்றது. ஆகவே ஆபத்தான நிலை இன்று ரஷ்யாவுக்கும் பின்லாந்துக்கும் இடையே காணப்படுகின்றது. பின்லாந்து ரஷ்யாவுடன் ஒப்பிட்டால் மிகவும் சின்னஞ்சிறிய நாடு, ஐந்து மில்லியனுக்கு குறைவான மக்களை கொண்ட நாடு. இருந்த பொழுதிலும் அந்த நாடு தன்னை பாதுகாப்பதற்காக மக்களை கட்டாய படைப்பயிற்சியில் சேர்த்து இரண்டு லட்சத்தி எண்பதாயிரம் பேர் இப்பொழுது அந்த சிறிய நாட்டில் இராணுவத்தில் மட்டும் இருக்கின்றார்கள். இதுபோல டென்மார்க்கிலே ஐந்து மில்லியன் மக்கள் உள்ள நாட்டில் கூட கிடையாது. காரணம், அந்த நாட்டை இராணுவ ரீதியாக பாதுகாக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. இருந்த பொழுதிலும் நேட்டோவுடன் ஏற்படுகின்ற முறுகல் காரணமாக ரஷ்ய படைகள் பின்லாந்துக்குள் நுழைந்து விடலாம் என்கின்ற அச்சம் நிலவுகின்றது. அமெரிக்க அதிபரோ நேட்டோவை பொறுத்தவரையிலே ஒரு நல்ல அபிப்பிராயத்தை இப்பொழுது கொண்டிருக்கவில்லை. அவர் நேட்டோ என்பது அரத பழைய அமைப்பு, அதை கலைத்து விட வேண்டும், அதற்காக அமெரிக்கா பெருந்தொகை பணத்தை கொடுத்து கொண்டு இருக்கின்றது. தொடர்ந்து இவ்வாறு பணத்தை கொடுக்க தம்மால் முடியாது என்று அமெரிக்க அதிபர் கூறுகின்றார். அப்படி நேட்டோ தொடர்ந்து இயங்க வேண்டுமாக இருந்தால் நேட்டோவினுடைய அங்கத்துவ நாடுகள் தங்களுடைய மொத்த தேசிய வருமானத்தில் இரண்டு வீதத்தை கட்ட வேண்டும் என்றும் தம்மிடம் இருந்து புது வகையான எஃப் முப்பத்தி ஐந்து விமானங்களை வாங்க வேண்டும் என்றும் பிடிவாதமாக நிற்கின்றார். அவ்வாறு வாங்காவிட்டால் அமெரிக்கா பெருந்தொகையான பணத்தை இழந்து நேட்டோவில் இருக்கின்ற அனைத்து நாடுகளையும் பாதுகாக்க வேண்டிய தேவை அமெரிக்காவிற்கு கிடையாது. எல்லோரும் சுயமாக உங்கள் நாட்டு இராணுவத்தை நல்ல முறையாக கட்டமைத்து உங்கள் நாட்டை நீங்களே பாதுகாத்து கொள்ள வேண்டும். அமெரிக்காவை தொடர்ந்து நம்பியிருக்க முடியாது. அமெரிக்காவை நீங்கள் நம்பியிருக்க வேண்டுமாக இருந்தால் நேட்டோவுக்கு இரண்டு வீதத்தை கட்டுங்கள் என்கின்றது. சில நாடுகள் மொத்த தேசிய வருமானத்தில் ஒரு வீதத்தை மட்டுமே கட்டி நேட்டோவில் இருக்கின்றது. ஆனால் அமெரிக்கா இந்த நாடுகளுடன் ஒப்பிட்டால் மிக கூடுதலான தொகையை கட்டி வருவதாக அமெரிக்க அதிபர் கூறுகின்றார். இவ்வாறான ஒரு நெருக்குவாரமான நிலையில் அமெரிக்காவை இழக்கக்கூடிய ஒரு சூழலில் அமெரிக்கா இப்பொழுது பல இடங்களில் இருந்து தன்னை விலத்தி கொண்டு வருகின்றது. அவ்வாறு விலத்தி செல்லுகின்ற அமெரிக்கா திடீரென ஒரு நாள் நேட்டோவில் இருந்து தானும் விலகுவதாக சொன்னாலும் ஆச்சரியப்பட முடியாது. இவ்வாறான ஒரு இக்கட்டான நிலையிலே நேட்டோவினுடைய இந்த வருடாந்த எழுபது வருட கொண்டாட்டம், அமெரிக்காவை இணைத்து கொண்ட கொண்டாட்டம் இப்பொழுது நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த கொண்டாட்டத்திலே முக்கிய பேச்சாளராக நேட்டோவினுடைய செயலர் ஜென்ஸ் ஸ்டோல்டன்பர்க் கலந்து கொள்ளுகின்றார். இனி என்ன நடைபெறப் போகின்றது, நேட்டோவினுடைய எதிர்காலம் என்ன, இது ஒரு கேள்விக்குறியாகவே இருந்து வருகின்றது. காரணம், ரஷ்யா கருங்கடலிலே இருக்கின்ற கிரீம் குடாவை உக்ரைனிடமிருந்து பறித்து அங்கு தன்னுடைய ஏவுகணைகளை நிறுத்தி இப்பொழுது பயிற்சிகளை மேற்கொண்டு வருகின்றது. ஆகவே ரஷ்யாவுடன் ஒரு பகையை நேட்டோ ஏற்படுத்த முடியுமா என்றால், நேட்டோவினுடைய அதிரடி படைகள் ரஷ்யாவுக்கு அருகாமையிலே இருக்கின்ற வெள்ளை ரஷ்யா என்று சொல்லப்படுகின்ற நாட்டிலே இப்பொழுது நிலை கொண்டிருக்கின்றன. இவ்வாறு நிலை கொண்டிருக்கின்ற காரணத்தினால் ரஷ்யா அச்சமடைகின்றது, நேட்டோவினுடைய படைகள் தம்மை தாக்கலாம் என்று. எனவே ரஷ்யாவிற்கும் நேட்டோவுக்கும் இடையே ஏற்பட்டு வருகின்ற முறுகல் காரணமாக போலந்திலே அமெரிக்கா அமைக்க இருந்த ஏவுகணை தளத்தை அமைக்கக்கூடாது என்று ரஷ்யா கூறுகின்றது. அதுபோல கருங்கடலை தான் விட்டு கொடுக்க முடியாது, கருங்கடலில் இருந்து தனது ஏவுகணைகளை நிறுத்தினால் மட்டுமே ஐரோப்பாவினுடைய இதய பகுதியை தாக்க முடியும் என்று ரஷ்ய அதிபர் கூறுகின்றார். எனவே ஆயுத போட்டா போட்டியும் ஏவுகணை போட்டா போட்டியும் நேட்டோ ரஷ்யா போட்டா போட்டியும் இப்பொழுது வலுத்திருக்கின்ற ஒரு சூழலில் எழுபதாண்டு நிறைவுகளுக்காக நேட்டோ அமெரிக்காவினுடைய வாஷிங்டன் டிசியில் கூடியிருக்கின்றது. இது டென்மார்க்கில் உள்ள ஸ்டேடியன் பகுதியில் இருந்து இந்த செய்தி பதிவாகி கொண்டிருக்கின்றது. மீண்டும் ஒரு செய்தியிலே உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை அன்பு வணக்கம் கூறி விடைபெறுவது டென்மார்க்கிலிருந்து கீசே துரை. வணக்கம் அன்பு உறவுகளே.